கலக்கப்போவதார் பார்க்குற ஆடியன்ஸுக்கும் சரி, இப்போ கரண்ட் கலக்கப்போவதாரில் பண்ணுற பெர்ஃபார்மன்ஸும் சரி, சில பேத்துக்கு உண்மைக்குமே தெரியாது ரோபோ சங்கர்னா தான் முதல் கண்டஸ்டன்ட். அவர் தான் கலக்கப்போவதாரோட பிள்ளையார் சொல்லி, அவர் தான் ஃபஸ்ட்டு மைக் எடுத்து பெர்ஃபார்ம் பண்ணது.
வேணாயா, இந்த வேலை வேணாயா.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
கலக்கப்போவதார் நிகழ்ச்சியில் ரோபோ அண்ணன் உள்ளே என்ட்ரி ஆகி அதுக்கப்புறம் மதுரை முத்தண்ணன், அதுக்கப்புறம் கோவை குணா, இவங்கெல்லாம் டேக் ஓவர் பண்ணி இன்னைக்கு கலக்கப்போவதார் இத்தனை சீசன் வந்து நிற்குதுன்னா அந்த கமல் சாருக்கு பிடிச்ச அந்த டைலாக்கே நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். விதை நாங்கள் போட்டது, அந்த மாதிரி விதை ரோபோ அண்ணன் போட்டது.
அந்த ஆரம்ப காலத்து அந்த காதல் எப்படி இருந்தது உங்களுக்கு? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கேன், ஏன்னா கூடயே பயணிச்சிருக்கீங்க.
Robo Shankar Priyanka பார்க்குறாரு, பிரியங்கா பார்த்துட்டு அப்போ ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, ஒரு ஏஜ் இல்லையா, அப்போ ஒரு ரொமான்ஸ் கிரியேட் ஆகுது. அப்போ கேட்குறாரு, ஏ இந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா அப்படின்னு அருண்கிட்ட சொல்ல, ஏ வர்றா ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வரும்போது கை பிடிச்சிட்டு, ஏ உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, என்ன சொல்கிற, என்னைய அண்ணன் மாமா எவ்வளோ விரும்புனாங்க மதுரையில் அவங்க அவங்க அப்படின்னு ஒரு டயலாக் போட. பிரியங்காவுக்கு முதல்ல அவர் என்ன மோட்டிவ் இருந்துச்சுன்னு காதலை தாண்டி சென்னைக்கு போனால் தங்குறதுக்கு ஒரு இடம் இருக்குது.
என்னைய மாதிரி என் ஃபேமிலியும் ரைட்டான ஃபேமிலி தான். எப்படின்னு கேட்குறீங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்தா கொஞ்சம் டூ ஹண்ட்ரட தாண்டும். ஏய்,
அவருக்கு அந்த செஸ்டெல்லாம் நல்லாவே ஆட்டம் ஒரு டக் டக் டடக். அப்போ விக்ரம் அந்த சாங் ஆடுவார். ஒயிட் தான் ரொட்டேஷன் பண்ணி செம்ம கிளாப்ஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு.
ரோபோ வேஷம் போட்டதுனால மதுரை சங்கர்னு பதிலா ரோபோ சங்கர்னு பேர் வச்சது கலக்கப்போவதார் தான்.
இல்லை, மதுரை சங்கர்ல எந்திரன் சங்கர் தான் சொல்லுவாங்க. எந்திரன், எந்திர மனிதன் இதோ உங்கள் முன்னால் அப்படின்னா ஜனத்துக்குள்ள இருந்து என்ட்ரி ஆவார்.
எந்திரன் ஏன்
டூ தௌசண்ட் ஒன்ல ஆள வந்தான் ரிலீஸ் ஆகுது. அதில் என்ன பண்ணாருன்னா, நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, இன்றைக்கி வேறு மாதிரி பண்ண போகிறேன் செல்லங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மொட்டை அடிச்சுட்டு கமல் சார் வந்து ஆள வந்தான்ல அந்த ஒவ்வொரு பில்டிங்கை தாவி தாவி வருவார் இன்ட்ரடக்ஷனில். அது மாதிரி ஒரு பில்டிங்கை கண்டுபிடிச்சி பக்கத்தில் நம்ம அந்த ஸ்பாட் லைட் வந்து திருப்பியாச்சு. அந்த சாங் போடும்போது கடவுள் பாதி மிருகம் பா அப்படின்னா அப்படி திருப்புற பார்த்தா அவங்க வந்து அப்படி நிற்கிறாரு பிரம்மாண்டமாக இருக்குது வேணும் பார்த்தா மொட்டு மொத்த மதுரையே அலறுது. அந்த ப்ரோக்ராமுக்கு அப்புறம் அவருடைய நேம் எங்கே போயிடுச்சு.
Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கலக்கப்போவதார் பார்க்குற ஆடியன்ஸுக்கும் சரி, இப்போ கரண்ட் கலக்கப்போவதாரில் பண்ணுற பெர்ஃபார்மன்ஸும் சரி, யாருக்கு சில பேர்த்துக்கு உண்மைக்குமே தெரியாது ரோபோ சங்கர்னா தான் முதல் கண்டஸ்டன்ட். அவர் தான் கலக்கப்போவதாரோட பிள்ளையார் சொல்லி, அவர் தான் ஃபஸ்ட்டு மைக் எடுத்து பெர்ஃபார்ம் பண்ணது. அப்போவே அவர் சி அவர் அதாவது எப்படின்னா அந்த டைமில் விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த ஹாலிவுட் படத்தை டப் பண்ணி மதியானம் ஆனால் போடுவாங்க, அதுதான் இதாக இருக்கும். இங்கிட்டு மற்ற சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரே சீரியலாக அடித்து டைம் டு டேபிளில் போயிட்டே இருக்கும். அப்போது சீரியஸாக போயிட்டு இருந்த டெலிவிஷன் இண்டஸ்ட்ரியை காமெடி பக்கம் திருப்பும் பொழுது ரெண்டே ரெண்டு ஷோ தான். ஒன்று லொள்ளு சபா, இன்னொன்று கலக்கப்போவது யார். Lollu Sabha Rambala sir take care பண்ணார், கலக்கப்போவது யார் ராஜ்குமார் சார் டேக் அவுட் பண்ணார். அதில் தான் ரோபோ சங்கரனை முத முதல்ல அறிமுகம். நான் முத முதல்ல அவரை எப்போ பார்த்தேன்னா ஃபஸ்ட்டு டிவியில் தான் பார்த்தோம். பார்த்துட்டு நம்ம வந்து இன்ஸ்பயராக வந்து கலக்கப்போதாருக்குள்ளே எப்படியாச்சும் போகணும்னு ஒரு ஆசை வரும்போது அவங்களே விளம்பரம் கொடுப்பாங்க. அப்போல்லாம் டிவியில் வரும் போஸ்ட் பாக்ஸ் நம்பர் ஆறு லட்சத்தி முப்பத்தி நாலு எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு எழுதி போடுங்கன்ட்டு. சரின்னு எழுதி போடுவோம். அங்கே டெலிகிராம் தான் இருப்பாங்க. இப்போ மாதிரி வாட்ஸ்அப்பு அந்த மாதிரிலாம் கிடையாது. சேனல்லேருந்து டெலிகிராம் வரும். டெலகிராமில் பார்த்துட்டு திருப்பி நாங்கள் போகிறோம், ஆடிஷன் அட்டன் பண்ணுறோம். ஆடிஷன் அட்டன் பண்ணும்போது எனக்கு ஆடிஷன்னாலே என்னென்னு தெரில. நான் வந்து டிப்டாப்பாக ட்ரெஸ் போட்டுட்டு ரெஸ்யூம் எடுத்துகிட்டு போகிறேன் இன்டர்வியூ போகிற மாதிரி. அங்கே போனால் இவங்க இவங்க சொன்ன எல்லா குரூப்பும் திருச்சி சென்டர் இல்லையா, எல்லா குரூப்பும் அங்கே வந்துட்டாங்க. பிச்சைக்காரன் மாதிரி உருள்றான் புரள்றான் என்னென்னமோ பெர்ஃபார்ம் பண்ணுறான். நம்ம ஏதோ இன்டர்வியூ நினச்சி வந்துட்டோமே, ஆடிஷன் ஏதோ வேற என்னமோ போல் இருக்கு போல் இருக்குன்னு சொல்லிட்டு இவர் கண்ணாப்னான்னு திட்டுறாரு ராஜ்குமார் எல்லாரையும். இங்கே பாரு, நான் வந்து காமெடி ஷோ எடுக்க வந்திருக்கேன், எனக்கு வந்து சிரிப்பு வேணும், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணு, சட்டையை கிளி அவுத்து போட்டு என்ன வேணாலும் பண்ணு, எனக்கு அது தேவை, எனக்கு சிரிப்பு வேணும் அப்படின்றாரு. நான் வந்து என்ன பண்ண பயந்துட்டு, அண்ணா நான் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல, எனக்கு ஒரு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துடுறேன், அப்புறம் நாளைக்கே ஆடிஷன் இருக்குது போயிட்டு வான்னு அனுப்பிச்சிட்டாரு. நான் ரோபோ சங்கர் சந்திச்சு தான் சொல்ல வரேன், அனுப்பிச்சிட்டாரு. வீட்டுக்கு வந்தோடனையும் அப்போல்லாம் வந்து இந்த நாஸ்டாலஜிக் மூமெண்ட்டு, வீட்டில் எல்லாருமே குங்குமம் குமுதம் ஆனந்த விட நக்கீரன் தான் வச்சுருப்போம். அதில் இருக்கிற ஜோக்ஸ் எல்லாம் பிரி, டாக்டர் ஜோக்ஸை தனியாக எழுது, ஏது கேமரா ஃபோனு ஃபோட்டோ கீட்டெல்லாம் இந்த காலத்து மாதிரி உட்காந்து எழுது, ஹார்ட் ஒர்க் பண்ணி அவனை எழுது, எல்லாம் கோர்வையாக பண்ணி பேசலாம். அடுத்த நாள் பண்ணிவிட்டு என்ன பண்ணேன், தங்கதுரை எனக்கு ரொம்ப பழக்கம். நான் யோசித்தேன், தங்கதுரை மாதிரி பாட்டு ஒன்று பாடி இவரை இம்ப்ரெஸ் பண்ணிவிடுவோம் ராஜ்குமாரை, அப்போ தான் உள்ளே வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தலை அட்டகாசம் பாட்டு பயங்கர ஹிட்டு, தலை போல வருமா, அதை ராஜ் போல வருமா அப்படின்னு பா மாற்றி எழுதி ரெடி பண்ணிட்டேன். போகிறேன், போயிட்டு ஜோக் சொல்கிறேன், சிரிக்கவே இல்லை. இவர் உருன்னு இருக்கார், நம்ம செலக்டடா இதான்னு பயந்துட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் என்னை மதித்து எனக்கு வந்து டெலிகிராம் போட்டு அனுப்பிச்சிருக்கீங்க, உங்களை புகழ்ந்து ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்கேன், அதை நான் பாடிட்டுமான்னு கேட்குறேன். சரி பாடு அப்படின்னு சொல்கிறாரு. க்ரௌடெல்லாம் பின்னாடி திரும்புது. யாருன்னு பார்த்தா ரோபோ சங்கரும் இவர் கோவை குணானனும் வராங்க. வந்தோடனையும் எனக்கு என்ன ப்ளஸ் ஆயிடுச்சுன்னா, ஆக்சுவலாக நான் செலக்ட் ஆனது காரணம் எனக்கு வந்து பிள்ளையார் சொல்லி காரணமே ரோபோ நந்தான்றது எப்படி சொல்கிறேன்னா, இப்போ நான் உங்களை புகழ்ந்து ஒரு பாட்டு பாடுறேன்னா நார்மலாக பண்ணால் உங்களுக்கு இம்ப்ரெஸ் ஆகுமா? இசை இல்லாமல் சும்மா பாடினா, நான் வந்து சிங்கர் கிடையாது, பாடினா உங்களுக்கு வந்து ஏதோ துதி பாடுற மாதிரி தானே இருக்கும். பட் எனக்கு காட் கிரேஸ் கரெக்டாக ரோபோ சங்கரனும் கோவை இப்போ ரெண்டு பேருமே இல்லை, நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ரெண்டு பேருமே. ரெண்டு பேருமே உள்ளே வந்தோடனையும் என்னென்ன என்னென்ன போயிட்டு என்ன என்ன சார் போயிட்டு இருக்குன்னு வந்து உட்காடுறாங்க பக்கத்தில். இந்த மாதிரி பண்ண சரி நீ பாடுற அப்படின்றாரு இவர். காம் டவுன் ஆகிட்டு நான் பாட பாட ரோபோ சங்கரனும் கோவை குணானும் வாயிலே மியூசிக் கொடுக்குறாங்க.
அது சூப்பராக பண்ணுவார். அது பண்ணோன்னே என்னாச்சு, டேரக்டர் சாருக்கு வந்து ஒரு இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. டேய் பாட்டு டூக்கு அடுத்த தங்கத்தை ரெடி ஆகிட்டான்டா, நீ நேராக சென்னைக்கு வந்துடுறான்னு கட் பண்ணிட்டார்.
ஒரு சின்ன வயசு பையன் அந்த மாதிரிலாம் அவங்க
ஆ யோசிக்கவே இல்லை. அப்பெல்லாம் யோசி அவர் எப்படின்னா ரோபோ சங்கரனை பொறுத்த லெவலில் ஸ்டேஜில் இருக்கிறவருக்கு தான் is a performer. ஸ்டேஜ்லேருந்து கீழே இறங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களில் ஒரு ஆள் என்னமோ நூறு வருஷம் உங்க கூட பழகின மாதிரி, அது சின்ன பிள்ளைலேருந்து நம்மள்ட்ட பழகின மாதிரி ஒருத்தர் பிஹேவ் பண்ணால் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ரொம்ப தங்கம் சொல்லிச்சொல்லம் அப்படி தான் இருப்பார்.
சொல்லிச்செல்லம்.
ஆக்சுவலாக கலக்கப்போவது யார் ஷோ மூலமாக தான் முத முதல்ல ஒரு ரியாலிட்டி ஷோவில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள, இப்போ கூட இந்தியா கிளிட்ஸில் கூட நீங்கள் வந்துட்டு அந்த சிங்கிள் பசங்களுக்கெல்லாம் கூட வீடியோ எடுத்திருந்தீங்க, பார்த்துருந்தேன்.
ஆமா. ம்.
ஆக்சுவலாக கலக்கப்போவது யார் தான் முத முதல்ல கேமரா வீட்டுக்கு போச்சு.
ஓ.
ரோபோ சங்கர் அண்ணன் வந்துட்டு வீட்டுக்கு போய் இந்த பாப்பா இருக்காங்கல்ல, இந்த அவங்க டாக்டர்லாம் வந்து குழந்தைலாம் தெரியும், அந்த பாப்பா பண்ண கூட நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், முடிஞ்சால் காட்டுங்க ஆடியன்ஸுக்கு.
ம். ம். ம்.
அது ஒரு நாஸ்டாலஜிக் மொமெண்ட்டாக இருக்கும்.
ஆமா.
மதுரையில் அது ஒரு ரெசார்ட்னு, வாஹா ஒரு ரெசார்ட்டு ஏதோ ஒரு ரெசார்ட், அந்த ரெசார்ட்டுக்கு வர வச்சு எல்லாரையும் குடும்பத்தை இன்ட்ரோ பண்ணி பாப்பாவையும் இன்ட்ரோ பண்ணி அருமையாக எடுத்து கொண்டு வந்து இந்த கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியில் ரோபோ அண்ணன் உள்ளே என்ட்ரி ஆகி அதுக்கப்புறம் மதுரை முத்தண்ணன், அதுக்கப்புறம் கோவை குணா, இவங்கெல்லாம் டேக் ஓவர் பண்ணி இன்றைக்கி கலக்கப்போவது யார் இத்தனை சீசன் வந்து நிற்குதுன்னா அந்த கமல் சாருக்கு பிடிச்ச அந்த டைலாக்கே நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன், விதை நாங்கள் போட்டது, அந்த மாதிரி விதை ரோபோ அண்ணன் போட்டது.
ம். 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 ஓகே. ம்.
அவர் ஃபஸ்ட்டு மயக்க தொட்டு இதை இதே மாதிரி ஒரு சின்ன ஒரு பட்ஜெட்டில் விஜய் டிவியில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஷோ இந்த அளவுக்கு கிராண்ட் ஷோவாக மாறி இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் டேரக்டர் சாரும், ப்ளஸ் அங்கே அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும் பொழுதுலேருந்து எனக்கு தாம்சன் சாரையும் தெரியும், நெல்சன் சாரையும் தெரியும்.
Super super.
இன்றைக்கி அவங்க அதை கொண்டு போகிற விதமும் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இரநூறு எபிசோடு அசத்த போகுது யாரில் ரோபோ சங்கர்னு எவ்வளோ பேருக்கு எத்தனை கண்டஸ்டன்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்கன்னு நீங்கள் அதில் எப்படி சொல் நீங்கள் இன்றைக்கி அதை பார்க்குறவங்களாம் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பாலகணேஷ் இன்றைக்கி வந்து ஒரு என்ன சொல்கிறது எல்லாமே அடுத்த அடுத்த லெவலுக்கு ஆகிட்டாங்க.
ம். ம்.
அதே போல் மகா இன்றைக்கி வந்துட்டு இப்போ சொற்பொழிவு ஆடிட்டு இருக்காரு.
ம். ம்.
ஸோ கம்ப்ளீட்டாக வந்து எல்லாரையுமே ரோபோ சங்கரனுக்கு தெளிவாக தெரியும். இப்போ சில பேர் நம்ம பேசுவோம், மேடை நகரத்துக்கு என்ன நல்லா இருக்கியா தங்கன்னு சொல்லிட்டு மறந்துடுவோம் இல்லையா, ஆனால் அவர் மறக்கவே முடியாது, அடுத்து ஞாபகம் வச்சு கேட்பார் என்கிட்ட. இப்போ ரீசெண்டாக நாஞ்சில் விஜயன் சாரோடைய கல்யாணத்தில் மீட் பண்ணோம்.
ம்.
அதுக்கு முன்னாடி ஒரு சேலம் ஈவெண்ட்டில் மீட் பண்ணோம். ஈவெண்ட்டில் மீட் பண்ணும்போது கூட ஜிம்மில் உட்காந்துட்டு நல்லா நாங்கள் ஜாலியாக பேசின மொமெண்ட்ஸ்லாம் என்னால் சத்தியமாக மறக்கவே முடியல.
நீங்கள் இப்போ ரோபோ சங்கர் அவர்களோட மனைவி பிரியங்கா, அவங்களுக்குள்ள லவ் எல்லாமே தெரியும். அந்த ஆரம்ப காலத்து அந்த காதல் எப்படி இருந்தது உங்களுக்கு? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், ஏன்னா கூடயே பயணிச்சிருக்கீங்க.
இல்லை, ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் அவரை ஒரு ஒரு கட்டுமஸ்தான ஒரு லுக் லைக், அதாவது அது ஒரு பிரமிப்பான ஒரு பருவம் அவருக்கு.
ம்.
அவர் எல்லாருமே எல்லா கேர்ள்ஸுக்கும் பயங்கரமாக பிடிக்கும். அவர் ஸ்டேஜுக்கு வந்தாலே சென்டர் ஃபிகரை பார்க்குறத விட பின்னால் குரூப் ஆறலாம் அவரை பார்த்துட்டே இருப்பாங்க எல்லாருமே. அந்த மாதிரிலாம் நிறைய குரூப்பில் ஆடிட்டு இருந்தார்.
ம்.
மெது மெதுவாக மெது மெதுவாக முன்னாடி வர ஆரம்பித்தார். எப்படின்னு சொன்னால், இப்போ நிறைய இடத்துக்கு போனால் சில இடத்துல அனௌன்சர்ஸ் வர மாட்டாங்க.
ம்.
அப்போ மைக் எடுக்க ஆரம்பித்தார்.
ம்.
மைக் எடுக்க ஆரம்பிச்சா இசை அரங்கத்தில் தொடரும் பாடலாக அடுத்தபடியாக நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த அண்ணன் ராமராஜன் அவர்களுடைய இசை வெளியே நடிப்பில் வெளியான இரநூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா கண்ட கரகாட்டக்காரன் படத்துலேருந்து ஒரு திரை காவியம் அப்படின்னு அப்படி சொன்னோன்னா பயங்கரமாக கிளாப்ஸ்லாம் இருக்கும்.
ம்.
அது எந்தெந்த ஊரில் எந்த ஃபேன்ஸ் அதிகமாக இருக்குலாம் பார்த்துருவார்.
ம். இருக்கும் அத மாரி. ம்.
ஒரு ஊர்லலாம் போய் அண்ணன் டவுசர் ராமராஜன் அப்படின்ட்டாப்புல அந்த ஊர் பூரா பெரிய ரசிக மன்றமே இருக்குது போல ராமராஜன் சாருக்கு.
ம். ம்.
எல்லா பேருமே டியூப்லைட்லாம் எடுத்து ஆட்டு விட்டுட்டு யாரா டவுசர்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே காலில் மைக் அனௌன்ஸ் பண்ண ஒரு ஓட்டார்.
ம்.
இல்லை, இந்த இதுலேருந்து இதில் மட்டும் இப்போ அப்போ மட்டும் இல்லை, இப்போ நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் எங்கேயாச்சும் காரில் போயிட்டு இருந்தோம்னா அவர் மட்டும் இல்லை, சேதனனும் சேர்ந்துப்பாரு.
ஆ. ஆ. ஆ.
ரெண்டு பேரும் என்ன தெரியுமா பண்ணுறது, காரில் டிராஃபிக்கில் சிக்னல் நின்றுருப்போம்ல, யாராச்சும் வண்டியில் கிராஸ்லாம் கட்டாலும் என்னன்னு வச்சுக்கோங்களேன், மிமிக்ரி பண்ணி இங்கேருந்து கத்துறது, இங்கேருந்து காருக்குள்ளேருந்து கத்துறது, எப்பா யார் பார்த்து ஃபோர் செவன் இந்த வண்டி நவுத்து போகிறப்பா போகிறப்பா அப்படின்னு அலறிடுவாங்க அவங்களாம்.
ஆ. ஆ.
அவர் ஃப்ளோவாக சொல்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஊர் ஆளுக்கு ஒரு இரநூறு பேர் வந்துட்டாங்க.
ம்.
எங்கள் ஊரில் வந்து எங்கள் அண்ணனையை பார்த்து அப்படின்ட்டீங்களாடா, என்னடா பண்ணுறது அப்படின்னோடனே எங்கடா அனௌன்ஸ் பண்ண வேணாம் ஆளை காண முடியாது ஓட்டாங்க.
ம்.
என்ன தெரியுமா பண்ணாங்க, ஊர் மக்கள் கால் பூரா நீங்கள் ம மன்னிப்பு கேட்கணும், காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் தான் உங்களுக்கு பேமெண்ட் கொடுப்போம்ட்டாங்க.
ம்.
அட பாவி, பேசினே ஓட்டாரு நம்மளை மாட்ட விட்டுட்டு அப்படின்ட்டு, சார் நீங்களே சொல்லுங்கள் சார், இவ்வளோ பேர் இருக்கீங்க, மொத்தமாக எவ்வளோ பேர் சார் நாங்கள் காலில் விழ முடியும் எல்லார் கால்லையும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இப்போ அவங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன், நீங்கள் எல்லாருமே குப்புற படுத்துக்கிறீங்க, நாங்கள் எல்லாம் நடந்து போய்க்கிறேன்.
ம். ம்.
அப்போ மொத்த ஊரும் மேடையில் ஏறி நடந்து போகும்போது நாங்கள் எல்லாம் இப்படி கும்பிட்ட மாதிரியே அப்படியே அப்படி போட்டாங்க. எல்லாம் முடிஞ்சு விடிய காலைல மூணு மணிக்கு வர்றா வேனில் போய் ஓட்டிட்டு போவோம். அப்போல்லாம் வேன் தூரமாக நிற்க வைக்கும், உள்ளே சந்துக்குள்ளே வர முடியாது.
ம்.
அங்கே போய் பார்த்தா நம்ம அப்போ புறம் முடிஞ்சா பேமெண்ட் வந்துச்சான்னு எல்லாரும் சேர்ந்தா, ஆனால் அவங்களாம் அடிக்கலாம் முடியாது, ஏன்னா இப்படி பண்ண அப்படி இப்படின்ட்டு சரியான கலாட்டாங்க.
ம். ம்.
ஸோ அப்படியெல்லாம் ஆடிட்டு இருக்கும்போது அவருக்கு மெது மெதுவாக மிமிக்ரி பண்ணுற அப்போ ஃபயர் கார்த்திக்னு ஒருத்தர், முஸ்தபான்னு ஒருத்தர் இருந்தார்.
ம். ம்.
அவர் கொஞ்சம் கால் வராது, ஆனால் மிமிக்ரி கலக்கும். ஒரு ஆக்சிடென்ட்டில் அவருக்கு அப்படி ஆயிடுச்சு. மிமிக்ரி முஸ்தபான்னு சொல்லுவோம். அவரும் ஃபயர் கார்த்திக் அப்படிங்கிறவரும் சேர்ந்து தான் மிமிக்ரி கற்றுக் கொடுத்தாங்க.
எல்லாமே அப்ப ப்ரிப்பேர்டு கிடையாது. எல்லாமே கத்துக்கிட்டு
எல்லாமே கற்றுக்கிட்டே வர்றாரு.
இல்லை, அவர் வந்து எப்படின்னா தன்னை டெவலப் பண்ணிக்கிட்டே இருந்தார்.
ஆ.
மல்டி டாஸ்க் பண்ணுறதுல பயங்கர கில்லாடி.
ஆனா இப்போ வரைக்கும் ஃபீல்ட்ல உச்ச நடிகரா இருக்க வாய்ப்பு இல்லையே.
கரெக்டு.
இப்போ உங்கள்ட்ட பழகினாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மேனர்ஸத்தை அப்படியே அப்சர்வ் பண்ணிடுவார்.
ஆமாம்.
ம்.
அப்சர்வ் பண்ணி அதை அப்படியே எங்கே தேவையோ அங்கே யூஸ் பண்ணிப்பார் அதை.
அப்புறம் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கு மேலே ரோபோ இவங்க இவர் லாலாவோ ஏதோ ஒருத்தர் திருச்சியிலையோ இதுலேயோ ஒருத்தர் வந்து உடம்புல பெயிண்ட் அடித்து இது பண்ண ஆரம்பித்தார்.
ம்.
இவருக்கு முன்னாடி அவர் தான் பண்ணிட்டு இருந்தார், சில்வர் பெயிண்ட் அடித்து இது பண்ணது. அப்போ நல்லா ஐடியா கொடுத்தோன்னே, ஏ சங்கர் இந்த மாதிரி நீ பண்ணலாமே அப்படின்னதுக்கு அப்புறம் தான் ஒரு ஆமாம் அப்படின்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த செஸ்டெல்லாம் நல்லாவே ஆட்டம் ஒரு டக் டக் டடக்.
ஏன்னா அவருக்கும் ஒரு கட்டுமஸ்தமான உடம்பு அப்படிங்கிறப்ப. ம். ம்.
அப்போ விக்ரம் அந்த சாங் ஆடுவார்,
ஆ, ஆ.
ஒயிட் தான் ரொட்டேஷன் பண்ணி செம்ம கிளாப்ஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு.
ஆ.
அதெல்லாம் கூட அப்படியே போயிட்டே தான் இருந்தது.
அது வரைக்கும் நீங்க சங்கரா தான் தெரியும்.
ஆமாம், சங்கர் தான் தெரியும்.
இல்லை, ஆக்சுவலாக கலக்கப்போவது யாருக்குள்ளே வந்து அது ஒரு பேட்டர்ன் ஆச்சு. முத்து அண்ணன் வந்தார், மதுரை முத்து.
ஆமாம்.
இப்போ எனக்கு வந்து திருச்சி ஈஸ்வர், அது மாதிரி மகேஷ் அண்ணன் வரும்போது ஈரோடு மகேஷ், அது மாதிரி ரோபோ வேஷம் போட்டதுனால மதுரை சங்கர்னு பதிலா ரோபோ சங்கர்னு பேர் வச்சது கலக்கப்போவது யாரில் தான்.
ஆ.
இல்லை, மதுரை சங்கரில் எந்திரன் சங்கர் தான் சொல்லுவாங்க.
ஆ
ரோபோ அப்படிங்கிற.
ஸ்டார்டிங்ல.
ஆமாம், ஸ்டார்டிங்கில் எந்திரன், எந்திர மனிதன் இதோ உங்கள் முன்னால் அப்படின்னா ஜனத்துக்குள்ளேருந்து என்ட்ரி ஆவார்.
எந்திரன். ஆ
ஆ.
எல்லாம் தெரிச்சு ஓடுவாங்க. அப்படியே பயங்கரமாக மேலே ஏறி ஸ்டேஜ் அப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து மெயின் ஃபிகராக மாறுறாரு.
ம்.
Robo Shankar வந்தால் தான், அந்த சங்கர் அண்ணா வந்தால் தான் ப்ரோக்ராம் புக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சின்ன சின்ன குரூப்லலாம் சொல்லுவாங்க.
ஓ!
அப்போ என்னென்னா அட்டன் டைமில் ஒரு நாலஞ்சு குரூப்லாம் கமிட் ஆகும்.
ம்.
எது பெரிய அதிகமான அமௌண்ட்டு, எது அப்போல்லாம் பெரிய அமௌண்ட்டில் முப்பது ரூபா நாற்பது ரூபா தான்.
ம்.
அந்த அமௌண்ட்டு ஐம்பது ரூபா ஏற்றுறாங்களா அங்கே போய் டான்ஸ் பண்ணுறது அப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தார். அப்படியே வரும்போது ஒரு இப்போ எப்படி சொல்லுவாங்கன்னா ஒருத்தர் ஒருத்தருக்கு பிரேக் கிடைக்கும்ல, அப்படி வந்து நான் ஆடிட்டே இருக்கும்போது டூ தௌசண்ட் ஒன்றில் ஆள வந்தான் ரிலீஸ் ஆகுது.
ம். ம்.
அதில் என்ன பண்ணாருன்னா, நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, இன்றைக்கி வேறு மாதிரி பண்ண போகிறேன் செல்லங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மொட்டை அடிச்சுட்டு, அவர் ஏற்கனவே நல்ல ஜிம் பாடி இல்லையா, மதுரையில் மேலமாசி வீதி ஃபஸ்ட்டு ப்ரோக்ராமு மதுரை மேலமாசி வீதியில் ஹாஜி முஷா அந்த பில்டிங்கு, ஹாஜி முஷா இது டெக்ஸ்டைல்ஸ், அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து ஆள வந்தான்ல அந்த ஒவ்வொரு பில்டிங்கை தாவி தாவி வருவார் இன்ட்ரடக்ஷனில்.
ம். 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 ஆமா, ஆமா.
அது மாதிரி ஒரு பில்டிங்கை கண்டுபிடிச்சி பக்கத்தில் நம்ம அந்த ஸ்பாட் லைட் வந்து திருப்பியாச்சு.
ம், ம்.
அந்த சாங் போடும்போது கடவுள் பாதி மிருகம் பா அப்படின்னா அங்கே மேலே ஏறி நிற்கிறாரு. அங்கே எப்படின்னா ஒவ்வொரு பில்டிங்காக கொஞ்சம் சின்ன சின்ன இடமா இருக்கும், ஸ்லிப் ஆகிட்டா சோழி முடிஞ்சு.
இருக்கும்.
அவர் அங்கே போய் நிற்கிறாரு, எந்த ரோப்பு கிப்புலாம் இல்லாமல்.
ம்.
அப்போல்லாம் எங்களுக்கு அது பெரிய விஷயம்.
ரோப்ல நிக்கணும்.
அப்படி திருப்புற பார்த்தா அங்கேருந்து அப்படி நிற்கிறாரு பிரம்மாண்டமாக. இங்கேருந்து ஏன்னு கத்தா மொட்டு மொத்த மதுரையே அலறுது. அங்கேருந்து ஒவ்வொரு இடமா தப்பி வரணும். லாஸ்ட்டாக வரும்போது கீழே விழுந்துட்டாப்புல.
ஆ. ஓ! சக கலைஞனும் வியந்து பார்க்குற மாரி தான் இருப்பாரு அப்பவே.
ஆமாம், அப்படி தான் பண்ணுவார். அந்த ப்ரோக்ராமுக்கு அப்புறம் அவருடைய நேம் எங்கேயோ போயிடுச்சு.
ம்.
ஆள வந்தான், ரோபோ, சங்கர், அது இதுன்னு நிறைய ப்ரோக்ராம் கமிட் ஆகுது. அப்படி ஆமாம்.
அந்த ஸ்டேஜ் ஷோனாலே Robo Shankar தான்.
அப்போ அப்போ என்னன்னா அபிநயா அடிக்கடி வந்து நம்ம சிவன் கோயில் இருக்கு இல்லையா வடபழனியில், அங்கே வந்து கனல் கண்ணன் மாஸ்டர் வந்து அந்த சிவன் கோயிலுக்காக வருஷம் வருஷம் ஒரு நிகழ்ச்சி நடத்துவார்.
ம்.
அதுக்கு அபிநயா தான் கூப்பிடுவாங்க. அப்போ இவர் வருவார்.
ம். ம், ம்.
மதுரை டீமில் இவர் ஒரு செலிபிரிட்டியாக வருவார். அப்போது வந்து டான்ஸ் ஆடும்போது தான் இங்கே பயங்கர ஃபேமஸ்ஸு.
ம்.
அப்போ தான் அப்போ அப்போ ஆக்சுவலாக அவருக்கு சினிமாக்குள்ளே வரணும் நடிக்கணும்லாம் ஆசை. ஏன்னா மெமிக்ரியெல்லாம் பண்ணாருங்கும் போது அவர் நடிக்கணும்னு ஆசை வந்துருச்சு.
ம். ம்.
ஆனால் சென்னைக்கு வந்தால் எங்கே தங்குறது, யாரை பார்க்கறதுன்னு ஒன்றுமே தெரியாது.
தெரியாது.
ஏன்னா Robo Shankar சார் அண்ணன் டார்லிங் பொறுத்த வரைக்கும் சென்னையை பொறுத்த வரைக்கும் யாருமே தெரியாது.
ம்.
அவர் சினிமா வாய்ப்பு தேட போனால், ஏன்னா அப்போல்லாம் வந்து இந்த ஐம்பது நூறுலாம் வச்சுக்கிட்டுலாம் நம்ம பெருசாக குப்பை ஓட்ட முடியாது.
ஆமா.
அந்த பயம். ஏன்னா அவர் கண்ணு முன்னால் நிறைய பேர் சினிமா வாய்ப்பை தேடி தேடி ரிட்டன் வந்து வந்து தோற்று போனதை கண்ணால் பார்த்தவர்.
ம்.
ஆஹா, நம்ம இந்த தொழிலை விட்டுட்டு போனோம்னா நமக்கு செட் ஆகாது.
ம்.
ஏன்னா அவர் டெய்லி நாற்பது மூட்டை ஐம்பது மூட்டை சாப்பிடுவார்.
ஆ.
அதுக்கே தனியாக செலவாகும். அப்போ நம்ம தனியாக போயிட்டு தங்குறதுக்கும் இடம் இல்லாமல் எதுவும் இல்லாமல் என்ன பண்ணுவோம், தேடிட்டே இருக்கும்போது ஒரு ப்ரோக்ராம் வந்து என் நண்பன் ஒருத்தர் இருக்காப்புல, அருண் அப்படின்ட்டு.
ம்.
அவர் விஜய் என்னை தாளாட்ட வருவாள், அவர் விஜய் ஃபுல்லாக ஆடுறது.
ஆ, ஆ.
என் நண்பர் தான் அடிக்கடி ப்ரோக்ராம் கூப்பிடுவாப்புல. வெளி வெளி நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் சென்னை சென்னைக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு போகிறதெல்லாம் அவர் தான்.
ம்.
அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு கேர்ள்ஸ் வேணும்னு சொல்லிட்டு பிரியங்கா கூப்பிட்டு வரும்போது அந்த நிகழ்ச்சிக்கு Robo Shankar வர்றாரு.
ஓ!
இது தொண்ணூற்றேழு தொண்ணூத்தெட்டுகளில் நடக்குது. நான் சொல்கிறது இல்லை, அப்போ வந்து என்ன அவருக்கு ஒரு ப இருபது பத்தொம்பது இருபது அந்த ரேஞ்சு தான், இருபது இருபத்தொன்று தான்.
என்ன ஏஜ் இருக்கும் அவங்களுக்கு Robo Shankar அவர்களுக்கு? இருபது அந்த ரேஞ்ச் தான்.
ஆனால் அப்போ ஆள் பார்க்கறதுக்கு கட்டு மாதம் தான் இருப்பார்.
ம். ம்.
இப்போ நாற்பத்தாறு இல்லையா? அப்போ நீங்கள் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டுனா கணக்கு வச்சுக்கோங்க.
ஆமா. அப்படிங்கிறப்ப ஆ.
தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்போதெல்லாம் அவங்களுக்கு வந்து அப்போ என்ன பண்ணாரு, போகும்போது இந்த பொண்ணு பொண்ணை விசாரிக்காரு, சென்னையிலேருந்து வருது சென்னையிலேருந்து வருதா, அதுவும் அப்பயே அப்படி தான் இருக்கும்.
ம். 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 ஆ, நல்ல உடம்பா இருக்கும். ம்.
ஆமாம், பிரியங்கா வந்து அப்பயே அப்படி தான் இருப்பாங்க.
ம்.
அதுக்கு முன்னால் நாங்கள் வாட்டர் போர்டு இதுக்காக வந்து குடிநீரை வீணாக்காத ஒரு திட்டத்துக்காக நாங்கள் ஊர் ஊராக போய் வேலூர், ராணிப்பேட்டை இங்கெல்லாம் ஒரு நிகழ்ச்சி பண்ணுறதுக்காக போகிறோம், பொதிகை சேனலுக்காக.
ம். ம்.
அப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேரா ஆக்ட் பண்ணுறதுக்காக போகிறோம். பிரியங்காலாம் நாங்கள் போகிறோம். அவங்க அப்பா கூட வர்றாரு எங்கே போனாலும்.
ம். ம்.
அப்போ வந்து கொம்பு முருகன் ஒருத்தர் இருந்தார்.
ம்.
ஆமாம், அவர் ஜிம்னாஸ்டிக் பண்ணுவார், ஃபுல்லாக பண்ணார், ஒரு டான்ஸ் குரூப் வச்சு நடத்தினார். அவரும் வன்னியர் தெருவில் ராம் தேட்டர் பக்கத்தில் வடபழனியில் ஒரே தெரு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆர்டிஸ்ட் டான்ஸ் ஆடுற இருக்கா டான்ஸ் ஆடுறவங்களாம் ரெண்டு மூணு தெரு தான். மசூதி தெரு, வன்னியர் தெரு, கங்கைமன் கோயில் தெரு.
ம்.
இங்கே தான் எங்களை வண்டி வந்து பிக்கப் பண்ணிட்டு போகும்.
ஆ. ஓ!
பக்கத்து பக்கத்துலேயே எல்லா டான்சர்ஸும் இருப்போம், லேடிஸ் ஜென்ஸு எல்லாமே. அப்போ இவர் என்ன, அப்போ அந்த ரோ பிரியங்கா வந்தால் மட்டும் அவங்க அப்பா கூட வர மாட்டார். ஏன்னா வந்து கொம்பு முருகன் கூட போகிறாரு, அவர் ஃபைட் மாஸ்டர் வேறு, அதனால நம்பி அனுப்புவார்.
ம். ஆ.
அப்படி இவ நிகழ்ச்சிக்கு போகும்போது தான் Robo Shankar Priya பார்க்குறாரு. பிரியங்கா பார்த்துட்டு அப்போ ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, ஒரு ஏஜ் இல்லையா, அப்போ ஒரு ரொமான்ஸ் கிரியேட் ஆகுது.
லவ் ஏஜ். ஆ.
அப்போ கேட்குறாரு, ஏ இந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா அப்படின்னு அருண்கிட்ட சொல்ல, ஏ சும்மாடா இந்த மாதிரி இப்போ கேள்விப்பட்டு அவங்க அப்பா திருப்பி ஊருக்கே அனுப்ப மாட்டாப்புல அப்படி இப்படின்னு சொல்லி அவங்களுக்குலாம் என்னென்னா ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வரும்போது கை பிடிச்சிட்டு, ஏ உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, என்ன சொல்கிற, என்னைய அண்ணன் மாமா எவ்வளோ பேர் விரும்புனாங்க மதுரையில் அவங்க அவங்க அப்படின்னு ஒரு டைலாக் போட, ஜப்பானில் ஜாக்கி சான் கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி கூப்பிட்டாங்க.
ஆ. ஆ. ம். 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 ஆ. ஆ.
இது காமெடியாக வச்சு அதுவும் ஜாலியாக இருக்கும் இந்த சினிமாவில்.
ஆ. ஆ.
அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போல்லாம் ரெக்கார்ட் டான்சர்ஸ் இருக்கிறோம் இல்லையா, ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணுறவங்களாம் ஒரு ஒரு ஜோடி மாறிக்கிட்டே இருக்குது ரேண்டமாக.
ஆமா. ம். ஆமா.
ஆமாம், அது நிறைய போட்டி பொறாமெல்லாம் இருக்குது. இவ இவங்ககிட்ட எந்த பிரச்சனையுமே கிடையாது, யாருமே கிட்ட வர மாட்டாங்க.
ம். ஆ.
ஸோ அது ஒரு அழகான காதலாக இருந்தது நான் பார்க்கும்போது.
ம். அவங்க கால் லவ் பண்ணாங்களா?
ஆமாம், நாங்கள் இவர் தான் ப்ரொப்போஸ் பண்ணார்.
பிரியங்கா? ஆ.
அதுக்கு போக போக இதானோன்னா இப்போ அவர் வந்து மெதுவாக என்ன பண்ணாருன்னா, பிரியங்காவுக்கு முதல்ல அவர் என்ன மோட்டிவாக இருந்துச்சுன்னு காதலை தாண்டி சென்னைக்கு போனால் தங்குறதுக்கு ஒரு இடம் இருக்குது.
ம். ஓ! அப்படி. ம். ம்.
பிரியங்கா வீட்டு வந்தால் வன்னியத்தில் தான் இருந்தாங்க. வன்னியத்தில் தான் கங்கைமன் கோயில் தெருவில் அங்கே தான் தங்குவாங்க.
ம்.
அவங்க வீட்டிலாம் இருப்பாங்க. அப்படியே போக ரவுண்ட் அடிப்பார், வாய்ப்பு தேடுவார், அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் வரும், ஊருக்கு போயிடுவார்.
ம்.
இப்படி தான் நடந்துகிட்டே இருந்தது. அப்படி போகும்போது தான் மெது மெதுவாக ரெண்டாயிரத்தி ஒன்று ஆளவந்தான் பண்ண ஆரம்பி ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறைய வாய்ப்புகள், வெளிநாடு கலை நிகழ்ச்சிகள், ஸ்ரீலங்கா அப்போல்லாம் போயிருந்தார்.
ஆ.
ஸ்ரீலங்கா, மலேசியா எல்லாம் போக ஆரம்பிக்கும் போது மெது மெதுவாக இந்த இது ரியாலிட்டி ஷோஸ்லாம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது
ம்.
ஆனால் ஆனால் ஒரு நாஸ்டாலஜிக் மொமெண்ட் என்ன இப்போவும் சொல்கிறேன், அது
ஒவ்வொரு இதில்.
ம்.
கோல்டன் ஏரா. அந்த நைன்டிஸ் டு டூ தௌசண்ட் வந்து கோல்டன்.
ஆமாம்,
என்ன காரணம்னா, ஒரு ஆர்டிஸ்ட்டை கையில் மொபைல் இருக்காது, ஃபோன் இருக்காது.
ம்.
ஏதாவது இப்போது எனக்கு ஒரு வாய்ப்பு வருதுன்னா, மச்சான் உனக்கு ஏதாச்சும் வாய்ப்பு வந்துச்சுன்னா சொல்கிறேன், என் உன் நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் பேசிடுடா அப்படி அப்படிலாம் உதவி கேட்போம்.
ஓ! அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லாத்துக்கும் பிபி நம்பர் தான்.
அந்த மாதிரி வச்சுருப்போம்.
ஆ.
காதல் படத்தில் பார்த்தீங்கன்னா என்னடா விருச்சகம் P P double two double one double எங்கேயாவது மளிகை கடை, தங்கி இருக்கிறதுக்கு மளிகை கடையில் இருக்கும்,
ம். பக்கத்துல இருக்கும்.
அது
மளிகை கடையில் சொல்லி வச்சுட்டு வந்துடுவான். போன் வந்தால் எடுத்துக்க வச்சுருப்பாங்க.
அது அன்னைக்கு வந்து எங்களுக்கு சிரமம். அன்னைக்கு வந்து அந்த வளர்ந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா, நம்மகிட்ட ஒரு மொபைல் இல்லையே, நம்மளால் பேச முடியலன்னு ஒரு ஏக்கமாக இருந்தாலும், இன்னைக்கு இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்ததுக்கப்புறம் நான் சிந்தித்து பார்க்கும்பொழுது, இல்லை அதுதான் வசந்த காலமாக இருக்குது.
ம். அந்த காலம் தான் வசந்த காலம்.
காரணம் என்னென்னா, அன்னைக்கு அன்பு இருந்தது, ஒற்றுமை இருந்தது, போட்டி பொறாமை கம்மியாக இருந்தது.
ம். நெறைய பேசலாம்.
இன்னைக்கு அப்படி இல்லை, டேரெக்டாக நானே பேசிக்கிறேன்.
ம்.
ஒரு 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 கால் வந்தாலே டேரெக்டாக நானே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு அங்கே சுயநலம் தலை தூக்கிடுது.
அப்படிங்கிற மாரி. ம்.
ஆனால் அங்கே வந்து என்னதான் இப்போ அதே மாதிரி ரோபோ சங்கர் என்னன்னா வந்து யாராச்சும் ஒருத்தங்க வந்து இதாகிறாங்கன்னா, டேய் அங்கே அந்த ப்ரோக்ராம் போடா, இந்த ப்ரோக்ராம் போடா, அந்த மாதிரி இன்னைக்கு சொல்கிறவங்க இருக்காங்க. எண்ணி பாருங்க பார்ப்போம்.
கிடையாது.
அதை நம்ம எப்படி காசு பார்க்கலாம்னு தான் யோசிப்பாங்களே தவிர, இன்னொரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ரெஃபர் நம்ம இவருக்கு ஆல்ரெடி வேலை அதிகமாக இருக்கும், வேலை இல்லாதவங்க கொடுக்கலாமேன்ற எண்ணம் வரவே வராது இப்போ இருக்கிறவங்களுக்கு.
ம். ஆமா.
ஆனால் அன்னைக்கு அப்படி கிடையாது. அன்னைக்கு வந்து ஏய் அங்கே ஒரு கூப்பிட்டாங்க, என்னென்னு போய் பாரு, அப்படி தான் விஜய் சேதுபதி சொல்லி விமல் சார் வந்தார். இல்லாட்டி விமல் சார் வந்து நடிச்சிருக்க முடியுமா பசங்க படத்தில்? யோசிச்சு பாருங்க.
ஆமா. ம்.
நமக்கு கூப்பிட்ட வாய்ப்பு இன்னொருத்தர் கொடுக்கணும்னு யாராவது சொல்லுவாங்களா? அந்த மாதிரி அந்த பீரியட் ஆஃப் டைம் வந்து கோல்டன் எரா.
கண்டிப்பா.
டெக்னாலஜி வந்துட்டு கரெக்டாக செயல்பட்டுட்டு இருந்துச்சு.
ம்.
இப்போ டெக்னாலஜி ஓவர்டேக் பண்ணோனையும் நம்ம வந்து ரொம்ப சுயநலமாக மாறின மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது ரொம்ப. ஏன்னா ரொம்ப டிஸ்டன்ஸுக்கு இப்போ மொபைலில் கனெக்ட் ஆகிட்டோம், பட் இப்போ பர்சனலி ரொம்ப டிட்டாச் ஆகிட்டோம், ரொம்ப தூரம் ஆகிட்டோம்.
எல்லாம் தூரமாயிட்டோம்.
என் மொபைல் தானே இருக்குது, ஃபோன் பண்ணி பேசிக்கலாம் அப்படின்ட்டு.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.